அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Ready Learn Achieve. RLA அகாடமிக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ போன லைவ் செஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதே மாதிரி இன்னைக்கு உண்டான லைவ் செஷனையும் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, நம்மளோட லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது டிஎன்பிஎஸ்சி 2023 நடந்த ஏஇ கொஸ்டின் நினைக்கிறேன். ஸோ அதோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நேற்று ஒரு 10லேருந்து 15 கொஸ்டின்ஸ் பார்த்தோம். அதில் நிறையா ஹோம்ஒர்க் கொடுத்துருந்தேன். அதை யாரோ சில பேர் சால்வ் பண்ணியிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வாழ்த்துக்கள். ஏதாச்சும் ஒரு கொஸ்டின்ஸ் கொடுத்தோம்னா அதை தயவு செய்து சால்வ் பண்ணி போடுறதுக்கு பாருங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியுதா அப்படின்றதுக்காக தான் அந்த ஒரு வீடியோவை நம்ம ஒரு மேக்ஸ் செம்ம கொடுக்கறது. ஸோ இதே மாதிரியே நிறைய கிளாஸஸும் நிறைய உங்களுக்கு அப்கமிங்கில் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், நம்மளோட லைவ் செஷனை சப்போர்ட் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடணும். ஸோ டக்கு டக்குன்னு வந்தவங்க எல்லாம் ஹாய் சொல்லுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த லைவ் செஷனை ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, ஸோ மேக்ஸில் 25க்கு 25 எடுக்கணும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணணும், முந்தைய ஆண்டு வினாக்கள் தான் பார்க்கணும். ஏன்னா ப்ரீவியஸ் இயர்ல வந்து அப்படியே கேட்குறதுக்குன்னு வாய்ப்பு இருக்குது. இல்லை அதை பேஸ் பண்ணி பேட்டர்னில் கேட்குறாங்க. ஸோ டெய்லிக்கும் இல்லைனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாச்சும் உங்களுக்கு லைவ் செஷன், ஏதோ ஒரு லைவ் செஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், சப்போர்ட் பண்ணி மறக்காமல் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா டெலகிராம் குரூப்பில் போட்டிருக்கோம். டெலகிராம் லிங்க்கு கீழே இருக்குது. ஸோ எப்படிலாம் கொஸ்டின் கேட்கணும், எங்கெல்லாம் டவுன்லோட் பண்ணணும், எல்லாத்துக்குமே நம்ம ப்ராப்பரான வீடியோஸ் போட்டிருக்கோம். மறக்காமல் எல்லா வீடியோஸையும் போய் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நம்மளால் பண்ண முடியாமல் போச்சு. ஸோ அதுக்கு கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்றத நம்ம திருப்பியும் உட்காந்து போட்டு பார்த்து கண்டுபிடிச்சாச்சு. ஸோ கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சால்வ் பண்ணி பழகணும். ஸோ இந்த 6 உமன் 8 மென் அப்படின்றத என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6 பெண்கள் அல்லது 8 ஆண்கள் ஒரு அறையை 86 நாட்கள்ல கட்டி முடிக்கிறாங்கன்னா, அதே அறையை 7 பெண்கள் சேர்ந்து எத்தனை, அதாவது 7 பெண்கள் மற்றும் 5 ஆண்கள் எத்தனை நாட்கள்ல கட்டி முடிப்பாங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. நீங்க இங்க பாத்தீங்கன்னா 6 உமன் 8 மென். அப்ப W by M equal to என்னது, உமன்ஸ் வந்து இங்கிட்டு 8 இங்கிட்டு 6 equal to 4/3. சரியா? அப்ப மொத்தமா வேலை எவ்வளவு பார்த்துருப்பாங்க டோட்டல் ஒர்க்கு அப்படின்னு வரப்ப 6 × 4 × 86 கரெக்டா? இந்த 6 அதே மாதிரி உமன்ஸுக்கு எத்தனை 4ன்னு வந்திருக்கா, அப்ப அந்த 4 மல்டிப்ளை பண்ணிக்கிறோம் 86. சரியா? ஸோ இது ஏன்னா இல்லாட்டி நீங்க மென்ஸ் எடுத்துக்கலாம், இல்லை உமன் எடுத்துக்கலாம், யாராச்சும் ஒரு ஆளை எடுத்துக்கலாம். டோட்டல் ஒர்க்கு பார்க்குறவங்கள நான் வந்து உமன்ஸ் எடுத்துக்கிட்டேன். சரியா? இப்போ இந்த இதில் வந்து உமன்ஸாக நீங்கள் கன்சிடர் பண்ணுறப்ப இந்த உமனுக்கு இந்த 4ஐயும் மென்னுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த 3ஐயும் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. அப்போ 7 உமன்றதுக்கு பதிலாக 7 4 28 ப்ளஸ் 5 மென், ஏன்னா மற்றும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க, அப்போ ப்ளஸ் பண்ணிக்கணும். 5 × 3 சரியா? ஸோ அப்போ டோட்டல் ஒர்க்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு எவ்வளோ வரும்? 43 அப்படின்றது வரும். இதுக்கு எவ்வளோ வரும்? 43. அப்போ டோட்டல் டைம்ஸ் ஈக்குவல் டு என்ன பண்ணுறீங்கன்னா இதே டிவைட் பை இந்த 43ஐ மைனஸ் பண்ணீங்கன்னா வேல்யூ வந்துடும். 6 × 4 × 86 டிவைட் பை 43. ஒரு 43 43 2 43 86, 6 4 24, 24 × 2 எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 48 டேஸ் என்பதுதான் சரியான விடை. ஸோ இந்த கொஸ்டின் தான் எனக்கு கன்ஃபியூஸ் ஆச்சு, உங்களை போட சொல்லியிருந்தேன், பட் யாரும் போடல. பட் இன்னொரு சம்முக்கு ஆன்சர் எல்லாம் பண்ணியிருந்தீங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக என்ன நான் வந்து கிளாஸ் சொல்லி ஆகணும். சரியா? ஸோ 48 டேஸ் என்பதுதான் சரியான விடை. சரியா? ஓகே, நெக்ஸ்ட், அதாவது போட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லுவாங்க. படம் பார்த்து கதை சொல்லுன்ற மாதிரி படம் பார்த்து என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, அதாவது ரிலேஷன்ஷிப்பை பத்தி கேட்டிருக்காங்க, பிளட் ரிலேஷன் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஒரு பையனை பார்த்து கண்ணன் இவன் என் தந்தையின் ஒரே மகனின் மகன் அப்படின்னு இருக்காங்க. ஸோ இந்த இதை மட்டும் எடுத்துக்கோங்க, தந்தையின் ஒரே மகன். இப்ப தந்தை மகன் மகன். ஸோ இதுதான் ஆக்சுவலா இந்த கொட்டேஷன்ல கொடுத்தது. சரியா? ஒரு பையனை பார்த்து கண்ணன், கண்ணன் தான் என்ன சொல்றாரு, என் தந்தையின். அப்ப இவரோட தந்தை, இவரோட தந்தைன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரே மகனின் மகன் அப்படின்ற கான்செப்டுக்கு வருதா? இப்ப இதுக்கு மேல போட்டீங்கன்னா மகனின் மகன்ற கான்செப்டுக்கு வராது மேல போட்டீங்கன்னா. ஸோ அப்ப இந்த மகன்றவர் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணன். இந்த மகன்ன்றவர் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா கண்ணன். இப்ப படிச்சு பாருங்க, கண்ணன் இவன் என் தந்தையோட, என் தந்தை, இவருக்கு தந்தையா, என் தந்தையின் ஒரே மகனின் மகன். அந்த மகன், இந்த தந்தையோட மகன் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா கண்ணன். இந்த கண்ணனோட பையன் தான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பையன். இந்த மகன் தான் யாருன்னு பாத்தீங்கன்னா பையன். இப்ப என்ன கேக்குறாங்கன்னா அந்த பையனுக்கு கண்ணன் என்ன வேண்டும்? அப்ப இந்த பையனுக்கு கண்ணன் என்ன வேணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்பா. அப்ப ஃபாதர், என்னது தந்தை என்பதுதான் சரியான விடை. புரியுதாங்க? சிம்பிளா தான் இருக்கும். அந்த வார்த்தைகளை நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடிஞ்சது அப்படின்னா ஓகேவா, வார்த்தைகளை நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா என்னது ரொம்பவே யூஸ் ஆகும். சரியா? ஓகே, இப்போ முடிஞ்சிருச்சா? புரியுதாங்க? ஸோ இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும், ஆனா நம்ம கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. சரியா? Okay, next. So இங்க பாருங்க, when 240 is decreased by 15%. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரே ஒரு நிமிஷம். ஓகே, என்ன கேட்டிருக்கான்னு பாருங்க. 240 is 15% குறைக்கப்பட்டால் என்ன கிடைக்கும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. அதாவது 240 என்ற எண்ணில் இருந்து 15% இப்போ 240 தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100%. எப்பவுமே பிரின்சிபலை வந்து 100% அப்படின்றத வச்சுக்கணும். சரியா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, இதுல 15% குறைக்கப்பட்டால், ஒரு நிமிஷம், 15% குறைக்கப்பட்டால் அப்படின்ற, அப்போ 100ல இருந்து 15% குறைச்சா எவ்வளவு வரும்? 85%. அப்போ இந்த 85% தான் என்ன அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஸோ இது வந்து பாக்ஸ் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தான் வந்து மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த 0க்கு இந்த 0 அடிச்சிருங்க. 10 இந்த இதை அஞ்சால் அடி வச்சா ஈரஞ்சா 10, இது என்னது ஓரஞ்சு 5, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3, ஓரஞ்சு 5 3 ஏழு அஞ்சா 35. சரியா? இந்த இதை அடிச்சதுன்னா ஓ ரெண்டு 2, 12 ரெண்டா 24. இப்போ இந்த 12ஐயும் 17ஐயும் பெருக்குங்க. 12ஐயும் 17ஐயும் பெருக்குன்னா 170, 2 34, 204. ஸோ ஆப்ஷன் பி. மைண்ட் கால்குலேஷன்லேயே போட்டுறணும். 10 × 17 170, ஈர் 17 34. அப்போ 170 + 34 204. அவ்வளோதாங்க சரியான விடை. சிம்பிளாக புரிஞ்சுக்கணும். ஸோ தெரியலன்னா தயவு செய்து கேளுங்க. சரிங்களா? தெரியலன்னா தயவு செய்து கேளுங்க, திருப்பியும் கூட நம்ம சொல்லி தருவோம். சரியா? கண்டிப்பாக சிம்பிளாக தான் இருக்கும். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Next question, 4% of 400, 2% of 200. So இதை பாருங்க, பார்த்தானே அடிச்சிடலாம். 4%னா 4/100 வரும். அப்போ 100ல 2 0 அடிச்சிங்கன்னா 4 × 4 16ன்னு வந்துடும். இங்கே அதே மாதிரி 2% 2/100 × 800. அப்போ இது ரெண்டையும் அடிச்சிங்கன்னா 16 வரும், -16. அப்போ ஈக்குவல் டு 0. அப்போ என்னது ஆன்சர்? 0. சிம்பிளுங்க. ஸோ இதை நான் பொறுமையாக உங்களுக்கு சொல்லித்தரேன். 4%னா 4/100 போடுவீங்களா? ஆஃப் அப்படின்னு வந்துட்டாலே மல்டிபிளிகேஷன் தான். 400 மைனஸ் 2% அப்படின்றத 800. இந்த 2 0 இந்த 2 0 அடி கொடுத்துருவோம், இந்த 2 0 இந்த 2 0. அப்போ நானாங்க 16, இந்த ஈரெட்டா 16, 16 மைனஸ் 16 0. சிம்பிளாங்க, அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். தயவு செய்து என்ன பண்ணுங்க, இந்த மாதிரி சம்பளம் விட்டுட்டு வந்துடக்கூடாது. சரியா? ஓகே. ஒரு நபரிடம் 532 பூந்தொட்டிகள் உள்ளன. அவர் வரிசைக்கு 21 பூந்தொட்டிகள் வீதம் அடுக்க விரும்பினால் எத்தனை வரிசைகள் முழுமை பெறும் என காண்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஒண்ணுமே இல்லைங்க. 532 21ஆல டிவைட் பண்ணோம்னா வேலை முடிஞ்சு போச்சு. 531ல 21ஆல டிவைட் பண்ணுங்க, சிம்பிளா முடிஞ்சு போயிடும். அவ்வளோ. ஸோ ஈர் 21 எவ்வளோ? 42?
42, 5ல் 1 போச்சுன்னா 1, 3ல் 2 போச்சுன்னா 1, இதில் 1 போச்சுன்னா 532 இல்லை 112. அதுக்கப்புறம் 21 மல்டிப்ளை பண்ணால் எத்தனை வரும்? ஐ 21 கரெக்டாக, ஐ 21 105, பேலன்ஸ் 7. அப்போ முழுமையாக எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 25 தான் என்ன இருக்கு முழுமை பெறும் அப்படின்றதை கேட்டிருக்காங்க. அப்போ எத்தனை? 25ல டைரக்டா வந்து வகுக்கிறது தான் வேலை, முடிஞ்சு போச்சு. மிச்சம் 7 தொட்டிகள் இருக்கும். மிச்சம் எவ்வளோ இருக்கும்? 7 தொட்டி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்காங்க. Okay right. Sometimes கேட்பாங்க முழுமை பெற்ற பிறகு மீதமுள்ள தொட்டிகளின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்ற கூட கேட்கலாம். ஸோ தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட், மீச்சிமா ஆனது எப்பொழுதும் கொடுக்கப்பட்ட எண்களில் பெரிய எண்ணை விட டேஷ் ஆக இருக்காது அப்படின்னு கொடுத்துருவாங்க. நல்லா படிச்சுக்கோங்க. சில பேர் என்னன்னு இருக்குன்னு நினைச்சுக்குவாங்க. அதாவது எல்சிஎம் லோயஸ்ட் காமன் மல்டிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. மீச்சிறு பொது மடங்கு எப்பவுமே என்னன்னு பாத்தீங்கன்னா குறைவாக இருக்காதுங்க. இப்ப ஒரு 2 4 இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இதுக்கு 2ன்னு போட்டு 1 2 சரியா? இப்ப 2 போட்டீங்கன்னா 1 1. அப்ப என்னது 1 2 இருக்கும், இல்லாட்டி அதை விட கூட 4 இருக்கும், ஈக்குவலா இருக்கும். அப்படி இல்லைன்னா என்னது அதை விட கூட தான் இருக்குமே தவிர குறைவாக இருக்காது. அதுதான் இந்த கான்செப்ட். ஸோ தியரட்டிக்கலா கொஸ்டின்ஸ் கேட்டாலும் உங்களால என்ன பண்ண தெரியணும், ஆன்சர் பண்ண தெரியணும். சரியா? ஓகே, மறந்துடாதீங்க, குறைவாக இருக்காது என்பதுதான் சரியான விடை. நெக்ஸ்ட், ஸோ நம்ம கிட்ட மெட்டீரியல் அவைலபிளாக இருக்கு. இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே வீடியோ லிங்க்ல இருக்கு. ஸோ வேற யாரும் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்காங்க. Okay, next, A is to B, அதாவது ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து ஒரு 2 கொஸ்டின்ஸ்ல இருந்து கண்டிப்பா எதிர்பார்க்கலாங்க. சரியா? 2 கொஸ்டின்ஸ்ல இருந்து கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ இதை என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக எழுதுங்க. A is to B is to C. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க 7:13, 7:30. இப்போ அடுத்து பிசி என்ன கொடுத்துருக்காங்க, அது ரெண்டாவது லைன் இல்லைங்க, 65 × 25. ஸோ இதை என்ன பண்ணணும்னா இந்த பி இருக்கு பார்த்தீங்களா, பி வேல்யூவை அப்படியே சியில் காப்பி பண்ணி போடுங்க. இங்கே இருக்கிற பி வேல்யூவை அப்படியே இங்கே ஏல காப்பி பண்ணி போடுங்க. ரெண்டையும் மல்டிபிளேஷன் பண்ணுங்க. ஸோ 7 65 எத்தனை பார்த்தீங்கன்னா 455 is to 13 × 65 எவ்வளோ பார்த்தீங்கன்னா 845. மல்டிபிளேஷன் பண்ணி நீங்கள் பார்த்துடணும். ஸோ 13 × 25 எவ்வளோ பார்த்தீங்கன்னா 325. இதை 5ஆல் அடி கொடுத்தீங்கன்னா 91 69 169 65ன்னு வரும். ஸோ இதை என்ன பண்ணுறீங்கன்னா 13ஆல் அடி கொடுக்கணும். இதை என்ன பண்ண போறீங்க அப்படின்னா 13ஆல் டிவைட் பண்ணீங்கன்னா 7 13 13 169 5. அப்போ 7:13:5 அப்படின்றதான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். ஸோ நானே ஆன்சர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அடுத்த கொஸ்டினுக்கு நீங்கள் தாங்க ஆன்சர் பண்ண போறீங்க. சரி, அடுத்த கொஸ்டினுக்கு நீங்கள் தான் ஆன்சர் பண்ண போறீங்க. ஸோ ஆன்சர் பண்ணுங்க. The ratio of 20 miles to 25 kilometer. So ஈஸியான கொஸ்டின், இதுக்கு நீங்கள் தான் ஆன்சர் பண்ணணும். ஆன்சர் பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க.
ஆன்சர் பண்ணுங்க டக்கு டக்குன்னு. ஸோ நம்மளோட லைவ் செஷனை என்ன பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட லைவ் செஷனை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. 20 மைல்களுக்கும் 25 கிலோமீட்டருக்குமான விகிதம், ரேஷியோ ப்ரொபோஷன் தான் கேட்டிருக்காங்க. ஸோ 1 மைல்ஸ் ஈக்குவல் டு எவ்வளோ கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.6 கிலோமீட்டருங்க. 1 miles equal to 1.6 kilometre. அப்போ 20 மைல்ஸ் இன்ட்டு, அப்போ 20 இன்ட்டு 1.6 கிலோமீட்டர்னா 32. 32 is to 25. So இதை ஏதாச்சும் அடி கொடுக்க முடியுமா அப்படின்னு பாருங்க. 3 2 எதுலையுமே அடி கொடுக்க முடியாது. அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்ட். ஸோ இந்த ஆப்ஷன் சி கரெக்டாக சொன்னவங்க எல்லாருக்குமே கண்டிப்பாக வாழ்த்துக்கள். ஓகே ரைட், நெக்ஸ்ட், எத்தனை ஆண்டுகளில் 2000க்கு 10% கூட்டு வட்டி வீதத்தில் கிடைக்கும் தொகை 2420 ஆகும் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பண்ணுங்க, ஆன்சர் பண்ணுங்க. எத்தனை ஆண்டுகள்? எப்பவுமே ஒரு இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா பாக்ஸ் டைப் மெத்தட் தான் அப்படின்றதான் போடுவோம். ஸோ ஆனால் இது கூட்டு வட்டி வீதத்தில் அப்படின்றப்ப நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா டைரெக்டாக ஃபர்ஸ்ட் 2000க்கு 10% கூட்டு வட்டி, அப்போ எவ்வளோ? ஃபர்ஸ்ட் 200 ரூபா, சரியா? அதுக்கப்புறம் கூட்டு வட்டின்றப்ப இதை கூட்டிக்கணுமா? அப்போ ரெண்டாவது வருஷம் 2200 இன்ட்டு 10% 0 0, அப்போ எவ்வளோ? 220. அப்போ டோட்டல் பார்த்தீங்கன்னா மொதல் வருஷம் வந்து 200, அடுத்த வருஷம் 220, டோட்டலாக எவ்வளோ? 420. இப்போ இது வந்து இன்ட்ரெஸ்ட், இதுதான் அசல். அப்போ அசலோட இன்ட்ரெஸ்ட் கூடனா 2420 வந்துருச்சா? ஸோ இந்த வேல்யூ கிடைச்சிருச்சு. இப்போ 420 ரூபா தான் இன்ட்ரெஸ்ட். அது எத்தனை வருஷத்துல கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துல கிடைச்சிருக்கு. சிம்பிளாகவும் நம்மளால போடலாம், சரியா? மறந்துடாதீங்க. Okay next. So நம்மள்ட்ட எல்லா விதமான மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. எல்லா வீடியோட டெமோ லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது. தயவுசெய்து வேணுங்கிறவங்க பாருங்க. 5000க்கு 12% ஆண்டு வட்டியில் 2 ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கிடைக்கும் கூட்டு வட்டியானது எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த 2%னா 2 1 அப்படின்ற கான்செப்ட்ல வச்சுக்கோங்க. இது வந்து நமக்கு மெத்தடு. இதே 3 வருஷம்னா 3 3 1 அப்படின்ற கான்செப்ட் வச்சுக்கோங்க. ஸோ இதுல என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய வேல்யூவுக்கு என்ன பண்றீங்க? இப்போ 5000 இருக்கா? 5000 இன்ட்டு 12% டிவைட் பை 100ஆ? 2 0க்கு 2 0 அடி கொடுத்துருவோம். 50 12 600. அப்போ என்ன பண்ணுங்கன்னா இங்கே 600 போட்டுருங்க, சரியா? அடுத்து இந்த 600 எடுத்து இதுக்கு 12%, இதுக்கு 12% போட்டீங்கன்னா 2 அடிச்சு கொடுத்தீங்கன்னா 72. அப்போ இங்கே 72 போடுங்க. அதாவது 2க்கு கீழே இங்கே கண்டுபிடிக்கிற வேல்யூ 600. அடுத்து இந்த 600 வச்சு 12% கண்டுபிடிக்க 72. இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளிகேஷன் பண்ணிங்க. 2 இன்ட்டு 600னா 1200, 1 இன்ட்டு 72னா 72. ரெண்டையும் ஆட் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும்? 1272. இதுதான் கூட்டு வட்டி. சிம்பிள். இதே 3 வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 72 இருக்கு பார்த்தீங்களா, இந்த 72க்கு அடுத்து 12% கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு என்னது, அங்கே வந்து 3 இன்ட்டு 3 இன்ட்டுன்னு வரும். ஸோ இந்த மாதிரி 3 வருஷத்துக்கு உண்டான கூட்டு வட்டியும் நம்மளால என்ன பண்ண முடியும், கண்டுபிடிக்க முடியும். ஸோ நமக்கு உண்டான ஆன்சர் 1272 என்பதுதான் சரியான விடை. சரியா? Okay, next. 80 metre நீளமுள்ள ஒரு பாயை 6 ஆண்கள் 15 நாட்களில் செய்தனர். 256 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 16 ஆண்கள் செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்? அதாவது வேலை காலம் மற்றும் வேலை சம்பந்தமான ஒரு கொஸ்டின். சரி, ஆட்கள் மற்றும் நாட்கள்னு சொல்லுவாங்கல்ல, அதுல ஒரு டைப் தான். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே செய்யக்கூடிய வேலையை எப்பவுமே கீழே போட்டுருணுங்க. எவ்வளோ? 80 மீட்டர் நீளம் செய்யக்கூடிய வேலையை போட்டாச்சு. இங்கே ஈக்குவல் டு 256 மீட்டர். சரியா? ஓகே. 6 ஆண்கள் 15 நாள்ல முடிக்கிறாங்க. சரியா? இங்க 16 ஆண்கள் எத்தனை நாள்ல முடிப்பாங்க? அப்ப எத்தனை நாள்ன்றது தெரியாது. எக்ஸ் டைரக்டா போட்டாச்சு. இப்போ அடிச்சு கொடுத்தோம்னா ஓர் 15 15, 15ஆல் அடி கொடுக்க முடியாதோ? ஓகே, 5ஆல் அடி கொடுக்கணும். 3 5 15. இங்கே 80 அடி கொடுத்தீங்கன்னா ஓர் 5 5, 6 5 30. சரியா? ஓகே. அடுத்து 16 256, 16 6 எவ்வளோ வரும்? 16 16 எவ்வளோ வரும்? 6 6 36க்கு 6 மிச்சம் 3, ஓர் 6 6 90, ஓர் 6 6 ஒரு 1. ஸோ 16 16 256. ஸோ இந்த 16 இங்கே 16. Okay, right. So அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 16 இந்த 16 கேன்சல் ஆயிரும். அப்போ x is equal to 6 into 3 18. இப்போ எக்ஸ் எவ்வளோ நாள் ஆகுமா? 18 நாட்கள் ஆகும். சரியா? 18 நாட்கள் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் போகணும். எப்போவுமே செய்யக்கூடிய வேலையை கீழே போட்டுட்டு மேலே வந்து அந்த செய்யக்கூடிய ஆட்களும் நாட்களும் போட்டுக்கணும். எது எது கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும் எழுதிட்டு தெரியும் அதுக்கு எக்ஸ்ன்னு வச்சு முடிச்சிங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சு. ஸோ சிம்பிளுங்க, இவ்வளோதான் கான்செப்ட். சரியா? Okay, next. So next பார்த்தீங்கன்னா இதுவும் ஆட்கள் நாட்கள் தான், ஆனால் டிஃப்ரெண்டான டைப். பி என்பவர் ஒரு வேலையை 6 நாட்களில் தனியே அதே வேலையை 8 நாட்களிலும் முடிப்பார் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பி மற்றும் கியூ ஆகியோர் சேர்ந்து ஸோ இந்த இடத்துல Q வரும், சரியா? இதில் தப்பாக இருக்கு பார்த்துக்கலாம். ஸோ P என்பவர் என்ன பண்ணுறாங்கன்னா 1/6, அதாவது 6 நாட்களில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க. Q என்பவர் என்ன பண்ணுறாங்கன்னா 8 நாட்களில் ஒரு வேலையை முடிக்கிறாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. P plus Q சேர்ந்து எவ்வளோக்கு ஒத்துக்கிறாங்களா? 4800, சரியா? இந்த இது ரேட்டுக்கு ஒப்புக்கொள்கிறாங்க. R என்பவரின் உதவியுடன் அவர்கள் அந்த வேலையை 3 நாட்களில் முடித்தனர். அப்ப P plus Q plus R சேர்ந்து எவ்வளவு நாள்ல முடிக்கிறாங்களா? ஒரு வேலையை 3 நாள்ல முடிக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. 3 நாள்ல முடிக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா LCM எடுத்துக்கோங்க, சரியா? 6 8 3 இருக்கு. ஸோ அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? இருங்க, நான் ஃப்ரீ பேஜஸ் ஓப்பன் பண்ணி, சரியா? ஏன்னா ஃப்ரீ பேஜஸ் இருந்தால் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும். ஒரே நிமிஷம், ஏன்னா பேஜ் அது எழுத்துக்களாக இருக்கிறதுனால உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஒரு நிமிஷம். ஓகே, இப்போ இதுக்கு LCM எடுக்கணும். LCM எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில், சரியா? P வந்து 1/6, Q வந்து 1/8, P plus Q plus R equal to 1/3. So இதுக்கு LCM எடுத்தீங்க அப்படின்ற பட்சத்தில் என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 தான் LCM வரும், சரிங்களா? 24 தான் LCM வரும்ன்ற பட்சத்தில் அப்போ இதோட வேல்யூ என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலேயும் 4ஆல பெருக்கணும். அப்போ 4/24ன்னு வரும். கியூக்கு வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 3/24ன்னு வரும். இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 8 24, 3 8 24. அப்போ மேலே வந்து என்ன வரும்? 3/24 அப்படின்றது வரும். 3/24 கரெக்டா? இல்லை 8 பை, ஏன்னா 8ஆல பெருக்கணும்ல, 8/24 அப்படின்றது வரும். ஸோ இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? பி வேல்யூ கிடச்சிருச்சு, கியூ வேல்யூ கிடச்சிருச்சு. இப்போ அப்போ பி பிளஸ் கியூ சேர்ந்து எவ்வளோ வேல்யூ? ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளோ வேல்யூ பார்த்துருக்காங்க, அதுக்கு தான் 4800 ரூபா வாங்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 4/24 3/24 கூட்டினா 7/24, 7/24, சரியா? இப்போ இதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ 3 பேர் சேர்ந்து 24 வேலையை 8 நாள்ல முடிக்கிறாங்க. சரி, 24 நாள்ல 8 வேலையை முடிக்கிறாங்க. இந்த இது என்னன்னு பார்த்தீங்கன்னா 24 நாள்ல 7 வேலையை முடிக்கிறாங்க அப்படின்ற கான்செப்ட் வந்தாச்சு. இப்போ நமக்கு என்னது ஒருத்தரோட பங்கு என்னன்னு தெரியணும். அப்ப இதுல இருந்து இதை கழிச்சா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஆர் எவ்வளவு வேலை செஞ்சாரு அப்படின்றது கிடைச்சிருமா? ஆர் எவ்வளவு வேலை செஞ்சாங்க அப்படின்றது நமக்கு கண்டிப்பா கிடைச்சிரும். அப்ப P plus Q plus R minus P plus Q. P plus Q plus R என்னது? 8/24 மைனஸ் 7/24. அப்ப என்ன பார்த்தீங்கன்னா 1/24. அப்போ ஒரு வேலையை தான் செஞ்சிருப்பாரு. சரியா? அப்ப இந்த இருக்கிற கீழே இருக்கிற வேலையெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா 4:3:1, இதுதான் வந்து ஒரு ரேஷியோ. அதாவது ஒவ்வொருத்தரும் எவ்வளவு வேலையை செஞ்சிருப்பாங்க அப்படின்றத. அப்ப 4800 4 + 3 7, 7 + 8. அப்ப 8ஆல டிவைட் பண்ணீங்கன்னா 600. அப்போ ஒரு பங்கோட விகிதம் 600. சரியா? இங்க பாத்தீங்கன்னா 3000 18, 1800. இது பாத்தீங்கன்னா 4024, 2400. இந்த கூட்டினா 4800 வரும். அப்ப நமக்கு ஆறு வேல்யூ தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆறு ஒரு பங்குன்றப்ப அதோட வேல்யூ என்னவா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா 600. சரியா? 600 தான் அதோட சரியான விடை. ஓகேவாங்க? 600 என்பதுதான் சரியான விடை. முடிஞ்சாங்க, அவ்வளவுதாங்க, சிம்பிளுங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா in what time will rupees 13,000 amount 15,080 at 8% simple interest formula base பண்ணி கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ் மெத்தட் யூஸ் பண்ணலாம். இதுக்கு என்ன பண்ணலாம்? பாக்ஸ் மெத்தடை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம் அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஓகே சரி, ரைட். இப்போ என்னன்னா பாக்ஸ் மெத்தட்னா 100 இப்படி போட்டுக்கணும். டைரக்டா n into R. N என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா n வந்து நம்பர் ஆஃப் இயர்ஸ். சரியா? ஆர்ன்றது இன்ட்ரெஸ்ட்டு, இதுக்கு பார்த்தீங்கன்னா பிரின்சிபல், இதுக்கு இன்ட்ரெஸ்ட். சரியா? அப்ப இந்த 100 அப்படின்றத பார்த்துக்கோங்க, 100. ஸோ இதை என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ n நமக்கு தெரியாது, 100 n நமக்கு தெரியாது. ஆர் எவ்வளோ? 8%. பிரின்சிபல் எவ்வளோ? 13,000. அப்போ இதுல இருந்து இதை கழிச்சா 2080 ரூபா வரும். அதுதான் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட். ஸோ இதை பேஸ் பண்ணி டைரெக்டாக அடிச்சு கொடுத்தா உங்களுக்கு ஃபார்முலா எவ்வளோ அப்படின்றது கிடைச்சிரும். இங்கே பாருங்க, 2 ஜீரோக்கு 2 ஜீரோ அடிச்சிடும், 1 ஜீரோக்கு 1 ஜீரோ அடிச்சிடும். முடிஞ்சா? 1 ஜீரோக்கு 1 ஜீரோ அடிச்சிடும். இதை 8ஆல் அடி கொடுங்க. 8ஆல் அடி கொடுத்தீங்கன்னா ஈரெட்டா 16, ஆறு எட்டா 48, ஈரெட்டா 16, ஆறு எட்டா 48, 13னா ஒரு 13 13, ஈர் 13 66. அப்போ n is equal to என்னன்னு பார்த்தீங்கன்னா 2. டைரெக்டாக என்ன பண்ணுங்கன்னா 2 இயர்ஸ். சிம்பிளா. ஸோ இந்த மாதிரி பாக்ஸ் மெத்தட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் யூஸ் பண்ணீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
கிளியராங்க? ஸோ ஓகேவா? ஸோ அந்த ப்ரீவியஸ் இயரில் ஒரு கொஸ்டின்ஸை நம்ம முடிச்சிட்டோம். ஸோ அதே மாதிரி இன்னும் நமக்கு அப்கமிங்கில் நிறையா கொஸ்டின் சால்வ் பண்ணி உங்களுக்கு வருவோம். நிறையா டாபிக் வைஸும் உங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ படிங்க, தயவுசெய்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ இருந்து தொடர்ந்து படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா வரிசையாக உங்களுக்கு எக்ஸாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே ஆல் the best, நல்லபடியாக படிங்க. ஸோ புரியலனாலும் தயவுசெய்து குரூப்பில் கேளுங்க. குரூப்லேயும் நம்மளால் முடிஞ்சது கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்சது செய்வோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you all and all the best to all. Okay, thank you so much.